Ending of day all captive allrounder list தான் இன்றைக்கி நம்ம ப்ளே பண்ண போகிறோங்க. ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டு லாஸ்ட்டு நாலு ஆல்ரவுண்டரு, இதுக்கப்புறம் எல்லாமே அன் அன்சோல்டு தான் வருவாங்க. நம்ம டீமே சேர்ந்த ப்ராவோ வந்திருக்காரு.
Current bid is at lakhs.
ப்ராவோவை வேறு டீமுக்கு விட்டு தாங்க ஆகணும், வேறு வழியே இல்லை நம்ம.
Go higher. One ten lakhs by the Gujarat Giants.
ஏன்னா ப்ராவோ retired ஆகிட்டாருங்க. அதனால் அவர் ஆகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் இதாகிட்டார்.
Do we have any more bids?
Okay, அவரை குஜராத் டைட்டன்ஸ் எடுக்க போகிறாங்கங்க. ப்ராவோவை எடுக்க முடியலை. ஏன்னா இன்னும் நம்மகிட்ட வந்து ஒரு இதுதாங்க இருக்குது.
Last chance for the right to match.
ப்ராவோவை சீட்டுக்கு சோல்ட் பண்ணி அனுப்பி விட்டாச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு ஃபாரின் பிளேயர் தான் இருக்காங்க. அதனால் ப்ராவோவை விட்டாச்சு. புது பிளேயராக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராவோ விட்டாச்சுங்க. ஓகே கைஸ், நம்ம டீமே சேர்ந்த டேவில் மிச்சில் வந்திருக்காரு. இவரை தான் எடுக்கிறதுக்கு நம்ம ப்ராவோவை நம்ம டீமுக்குள்ள எடுக்காமல் விட்டோங்க. இப்போ டேவில் மிச்சில் நம்ம டீமுக்குள்ள எடுத்து போட்டுடலாம். ஐம்பது லட்சத்தில் எடுத்துடலான்னு பார்த்தா நான் ஆர்சிபி வந்துட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அறுபது லட்சத்துக்கு போவோம். டேவில் மிச்சில் நம்ம ஸ்குவாடில் எடுத்து போட்டுருவோம். Two thousand twenty four squad மாதிரி ப்ளே பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து தாங்க ஆகணும். பிளேயர்ஸ்லாம் அவங்க சொந்த டீமான ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்திருக்காங்க. பெங்களூர் வராங்க. பெங்களூர் வந்தாங்க, அதுக்கு ஒன்றும் பிட் பண்ணலை. எழுபது லட்சத்துக்கு தருவாங்களா இல்லை மறுபடியும் யாரும் வராங்களா என்னமோ தெரிலங்க. எழுபது லட்சத்துக்கு டேவில் மிச்சலை தந்துடுவாங்கன்னு தான் நினைக்கேன். இல்லைங்க, பெங்களூர் வராங்கங்க. பெங்களூர் வராங்க. ஆர்சிபி வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் குறுக்க வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, எண்பது லட்சத்துக்கு போயாச்சு. எண்பத்தஞ்சு லட்சம் பெங்களூரு. நம்ம தொண்ணூறு லட்சத்துக்கு போவோம். டேவில் மிச்சல் எவ்வளோ வந்தாலும் வாங்கலாங்க கண்டிப்பாக. அவருக்கு பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இடம் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே ஓகே கைஸ், இதாகிட்டுருக்கா கேட்டுகிட்டு இருக்கோம். அழகாக டெவான் கான்வே விட்டுருக்கலாங்க. ஆர்ஆர் வந்தாங்க, ஆனால் இப்போ ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணுவாங்களா? இல்லைங்க, ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணலை. ஆர்ஆர் முடிஞ்சுங்க. நம்ம டீமுக்கு வந்துட்டார் டேவில் மிச்சல். இனிமேல் நம்ம ஃபாரின் பிளேயர் எடுக்க முடியாதுங்க. ஓகே கைஸ், மிச்சில் சாண்ட்னர் வந்திருக்காரு. என்னதான் நம்ம டீமில் பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்கலனாலும் நம்ம டீமுக்காண்டி இத்தனை வருஷம் இருந்தார். ஓகே ஓகே கைஸ், பஞ்சாபுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு. டெல்லி வந்திருக்காங்க மிச்சில் ஷாட்னருக்கு. நம்ம மிச்சில் ஷாட்னரை வாங்க முடியாது, ஃபாரின் முடிஞ்சிருச்சு. அதனால மிச்சில் ஷாட்னரை எடுக்க முடியாதுங்க. அதனால் ஒரு காரணத்தினால தாங்க ரொம்ப இதாக இருக்குது. மிச்சில் சாண்ட்னர் ஒருத்தர் வராதனால தான் டீமுக்குள்ளே. அவர் வந்திருந்தால் கண்டிப்பாக அவருக்கும் ஒரு ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் எழுபது லட்சத்துக்கு எழுபத்தஞ்சி லட்சத்துக்கு ஹைதராபாத் போயிடுவார்னு நினைக்கேன்.
இல்லைங்க, டெல்லி மிச்சல் சாட்னர் விட மாட்டோம், சென்னைக்கு இதுதான் இது பண்ணுற நேரம், சென்னைக்கிட்டேருந்து தூக்குற நேரம்ன்ட்டு பிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எண்பத்தஞ்சு லட்சத்துக்குங்க, எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு பிட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் ஹைதராபாத்துக்கு கொடுத்து போயிடுவாரா? ஹைதராபாத்துக்கு தாங்க போக போகிறாரு. நம்மகிட்ட ஆர்டிஎம் கார்டு இருக்குது. ஓ, ஆர்டிஎம் கார்டு மூலமாக மிச்சல் சாட்னர் சோல்ட் பண்ணலாமா? எப்படி ப்ரோ? யோ, மிச்சல் சாட்னர் எங்கள் நம்ம டீமுக்கு வந்துட்டாரியா? ஆர்டிஎம் கார்டு இருந்துச்சு, அது மூலமாக சோல்ட்டு பண்ணி எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஃபாரினர் ஆயிடுச்சு. மொயின் அலி நம்ம வேறு டீமில் இருப்பாரோ? எப்படியா? ஆர்டிஎம் கார்டு இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா பிளேயர் எடுத்துக்கலாமா ப்ரோ? என்ன ஏதுன்னே தெரில ப்ரோ. மிச்சல் சாட்னர் வேறு டீம் கூட போகிறோம் அப்படின்ட்டு ஒரு வருத்தத்தில் இருந்தால் நம்ம டீமில் எடுத்து போட்டாச்சு மிச்சல் சாட்னரை. செம்ம ஹாப்பியாக இருக்குங்க மிச்சல் சாட்னர் எடுத்து போட்டது. இந்த ஆக்ஷன்லேயே பெஸ்ட்டு மூமெண்ட்னா அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒம்பது ஃபாரினர் ஆயிடுச்சு, எப்படின்னு தான் தெரில. ஆர்டிஎம் கார்டு கேட்டாங்க, சரி ஆர்டிஎம் கார்டு தானே கேட்காங்க. கொ தொற்றும் தொட்டால் வந்துட்டார் படகு நம்ம டீமுக்கு. மொயின் அலி வந்திருக்காரு. மொயின் அலி நம்ம சென்னை டீம் தான். யாரா பிட் பண்ணுங்க ப்ரோ. ஆர்ஆர் வந்திருக்காங்க. இவருக்கு ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்மகிட்ட ஆர்டிஎம் கார்டு இருக்குங்க, இன்னொரு ஆர்டிஎம் கார்டு. இவருக்கு ஒரு ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும். டீமுக்குள்ள எடுத்து போட்டலாங்க. பத்து ஃபாரினர் ஆயிரும். இவருக்கு ஆர்டிஎம் கார்டு யூஸ் முடிஞ்சிச்சுன்னா. எல்லோரும் பிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்க்கலாங்க. ஒன்று புள்ளி மூணு க்ரோர்ஸ், ஒன்று புள்ளி நாலு க்ரோர்ஸ் கேகேஆர், ஒன்று புள்ளி நாலுக்கு கேகேஆர், ஒன்று புள்ளி அஞ்சுக்கு டெல்லிங்க. ப்ரோ போதும் ப்ரோ, போதும் ப்ரோ, விடுங்க ப்ரோ. ஆர்டிஎம் கார்டு யூஸ் முடிஞ்சிச்சுன்னா நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் ப்ரோ. சென்னை பிளேயர்ஸை எப்படியாவது எடுத்துடலான்ட்டு எல்லா டீமும் வெ வெறி கொண்டு பிட் பண்ணுறாங்க. ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சி கேகேஆருங்க. ரெண்டு கோடிக்கு டெல்லி தாங்க. சென்னை பிளேயர்ஸ் எவனையும் விட்டுறக்கூடாதுன்னு வெறியில் இருக்காங்க. இல்லை விலையிலே ஏற்றி விட பார்க்கானா என்னமோ தெரில. டெல்லி எப்படி வாங்கிடுவோம், அதனால் விலையை ஏற்றி விடுன்ட்டு ஏற்றி விட்றாங்களோ என்னமோ தெரில. ரெண்டு கோடிக்கு சோல்டு பார் டெல்லி. ஆனால் நம்ம ஆர்டிஎம் கார்டு மூலமாக சென்னைக்கு மொயின் அலியை இந்த வருஷமும் நம்ம கொண்டு வந்தாச்சுங்க. மொயின் அலியை மறுபடியும் நம்ம டீமுக்கு கொண்டு வந்தாச்சு. வேற மாதிரிங்க. ரெண்டு ஆர்டிஎம் கார்டையும் ரெண்டு ஃபாரினுக்கு யூஸ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. மிச்சல் சாட்னர் ஒன்று, மொயின் அலிக்கு ஒன்று, ரெண்டுமே ஆல்ரவுண்டருக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். இதோட நம்ம டீம் பத்து ஃபாரினர் ஆயிடுச்சுங்க. வேற மாதிரி. சிக்ஸர் மணி என்று அழைக்கக்கூடிய சிக்ஸர் டூவே வந்துட்டார். இவர் தான் நம்ம இந்த ஆக்ஷனின் டே ஃபோரில் லாஸ்ட்டு பிளேயராக எடுக்கக்கூடிய பிளேயருங்க. சிக்ஸர் டூவே, சிவம் டூவே தாங்க லாஸ்ட் பிளேயர் எடுக்க போகிறோம். சிவம் டூவே இருபது லட்சத்துக்கு பிட் பண்ணி இருபத்தஞ்சி லட்சத்துக்கு பஞ்சாப்பு, முப்பது லட்சத்துக்கு நம்மங்க. ஓகே, இவரை நம்ம டீமில் எடுத்து போட்டலாம். கண்டிப்பாக எடுக்கலாங்க. முப்பது லட்சத்துக்கு நம்ம டீமுக்கு வருவார்னு நினைக்கேன். சிவம் டூவே பார்க்கலாம். Last player of சிவம் டூவேங்க லாஸ்ட் பிளேயருங்க நம்ம டீமுக்கு இவர் தான். ஓகே, இதோட இந்த ஆக்ஷன் எப்படி முடிவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாலு பிளேயர் தாங்க இருக்காங்க. அந்த நாலு பிளேயரை முடிச்சுட்டு நம்ம பிளேயிங் லெவன் எல்லாத்தையும் எல்லாத்தையும் அடுத்து யாரோட மேட்ச் எல்லாம் பார்த்துட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அப்படியே நம்ம நாளைக்கு நம்ம கேம் பிளேயோட ஆரம்பிச்சிடும் மேட்ச்சு. ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டு முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் எல்லாமே அன்சோல்டு பிளேயர் தான். அன்சோல்டு பிளேயரில் நம்மளுக்கு எப்படி எப்படி எடுக்குன்னு தெரியாது. ஏன்னா இதில் நிறையா பிளேயர்ஸ் வருவாங்க, இதில் சிக்கார பிளேயர்ஸ் வருவாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்க முடியாது. இதை நம்ம ஆட்டோ ப்ளே பண்ணாலே அவங்க இருக்கிற பிளேயர் நல்ல பிளேயராக பார்த்து எடுத்து வச்சுக்கிடுவாங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம ஆட்டோ ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேட்சோட சந்திக்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இந்த கேம் ப்ளே வீடியோக்கு உங்களுக்கான எனக்கான சப்போர்ட் எல்லாமே கொடுங்க. அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு தான் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தொட்டு ஆன் கொடுத்துக்கோங்க. அப்புறம் தான் நம்ம N P L auction game play போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த மேட்ச்சு நம்மளுக்கு நம்ம வந்து கேம் பிளேயோட ஆரம்பிக்கலாம். N P L two thousand twenty three game play பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. நாளையிலேருந்து என்பிஎல் கேம் பிளே வீடியோ இந்த கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு, காலையில் எட்டு மணிக்கெலாம் நம்ம சேனல் அப்லோடு இருக்கும். அதனால் பார்க்குறதுக்காண்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே எஸ், இன்னும் நல்ல வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அது வரைக்கும் கீப் வெயிட்டிங்.